கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். வேதாகமத்தில் வந்து நிறைய கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில கட்டளைகள் வந்து லகுவாக இருக்கும், சில கட்டளைகள் வந்து ரொம்ப கஷ்டமான கட்டளைகளாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணுறங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். இல்லை, பழைய ஏற்பாடு காலத்தில் மட்டும்தான் கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாடு காலத்தில் அதிகமான கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு கட்டளை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிலிப்பியர் 4:4 அதில் போட்டிருக்கு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதுறார். பவுல் வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பியருக்கு எழுதும்போது எங்கே இருக்கிறாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஜெயிலில் இருக்கிறாரு. ஜெயிலுங்கிறது வந்து இப்போ இருக்கிற ஜெயில் மாதிரி இருக்காது இல்லையா? அது வந்து ரொம்ப கடினமான ஒரு அண்டர் கிரவுண்ட் ஜெயிலாக இருக்கும். வெளிச்சம் இருக்காது, காற்று இருக்காது, நல்ல சாப்பாடு இருக்காது, நிற்கிற கூட இடம் இருக்காது. பூச்சி, புழு, கரப்பாம்பூச்சி, எலி இதன் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதும்போது என்ன எழுதுறாரு? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள்னு சொல்லி எழுதுறாரு. எப்படிங்க இருக்க முடியும்? சூழ்நிலைகள் அப்படி இல்லை. சூழ்நிலைகள் அவர் வந்து அவர் உயிரோடு இருப்பாரானே தெரியாது. அடுத்த நாள் வந்து மேபி பவுலை தூக்கி சிங்கத்துக்கு இரையாக கொடுத்துடலாம், இல்லைன்னா அவரை வந்து சிறை சேதம் பண்ணிடலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் அதை பற்றி எதுவுமே கவலைப்படல. அவர் பாட்டுக்கு என்ன பண்றாரு, கடவுளுக்குள்ள ஆவில நினைஞ்சு பிலிப்பியருக்கு வந்து கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். எதனாலன்னா அவர் சூழ்நிலையெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை தன்னில வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இல்லை, ஆவியானவர் அவரை வந்து நிரப்பி இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் குப்பையும் நஷ்டமா விட்டுட்டு வந்துட்டார். இல்லை, அதாவது உலகத்துல இருக்கிற எல்லாமே அவருக்கு என்னவா தெரியுது, குப்பையா தெரியுது. அதனால அவருக்கு வந்து என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, நான் எப்பொழுதுமே எப்படி இருப்பேன், கர்த்தருக்குள் சந்தோஷமா தான் இருப்பேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை யாருடைய கரத்துல இருக்கிறது, கடவுளுடைய கரத்துல இருக்கிறது. அதனால நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். அதனால தான் அவரு பிலிப்பியருக்கு சொல்லும்போது சொல்றார், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். அதுவும் மறுபடியும் மறுபடியும் சொல்றார். நம்மளால இருக்க முடியுமாங்க? இந்த கட்டளையை நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா? அதாவது சந்தோஷமா இருங்கள்னா பரவாயில்ல, எப்பொழுதும்னா 24/7. அது நமக்கு ஆசை தான் இல்லையா? அதாவது சொல்லுவாங்களே, நம்ம வந்து எப்பொழுதுமே ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம், எப்பவுமே எந்த நோயும் வரக்கூடாது, எந்த நொடியும் வரக்கூடாது, நம்ம வந்து எப்பொழுதும் ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி தான் கடவுள் என்ன ஆசை வச்சிருக்காரு நம்ம மேலே, நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமா இருங்க. யாருக்குள்ள சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கு. நம்ம சந்தோஷத்தை கர்த்தருக்குள்ள தேடுறோமா, இல்லை சூழ்நிலைகள்ல தேடுறோமா? அதுதான் நம்ம எப்பவுமே பார்ப்போம் இல்லையா? நம்ம சூழ்நிலைகள் மாறினாதான் நம்ம சந்தோஷமா இருப்போம். நான் எதிர்பார்த்தது ஒன்று நடந்துச்சுன்னா நான் ஹாப்பியாக இருப்பேன். நான் எதிர்பார்த்த ஒரு வேலை நடந்துன்னா எனக்கு ஹாப்பியாக இருப்பேன். எனக்கு எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு கிடைச்சா நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம சூழ்நிலைகள் மேலே நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால எப்போவுமே ஹாப்பியாக இருக்கவே முடியாதுங்க, சந்தோஷமாக இருக்க முடியாது. அந்த சந்தோஷம்.